வனாந்தரத்தில் விக்ரமாதித்யர் பேதாளை தோளில் சுமந்து செல்லும்போது பேதாள் மென்மையான குரலில் பேசினான். டிஎஸ்மால் மிகவும் குளிர்ந்த குரலில். பேதாள் மாயமான குரலில், அரசே, இது பார்வையையும் பார்வையில்லாத அறிவையும் பற்றிய கதை. இங்கே கண் இல்லாதவனே உண்மையை கண்டான். விக்ரமாதித்யர், தொடரவும். பேதாள், ஒரு பணக்கார வணிகர் திடீரென இறந்தார். அந்த நேரத்தில் மூன்று பேர்தான் அருகில் இருந்தனர். அவரது இரு மகன்கள் ராஜன் மற்றும் வருண் மற்றும் நாற்பது ஆண்டுகள் அவரைச் சேவித்த மூதாட்டி, பார்வையற்ற வேலைக்காரன். போலீசார் விசாரணையில் வணிகர் விஷம் குடித்துவிட்டதாக கண்டுபிடிக்கப்பட்டது. இரு கிளாஸ் ஒன்று விஷம் கலந்தது. வணிகர் மட்டுமே குடித்தார். மகன்கள் கூறினர், நாங்கள் ஒரு நிமிடம் வெளியே சென்றோம். திரும்பும் போது அவர் இறந்துவிட்டார். பார்வையற்ற வேலைக்காரன் கூறினார், நான் அங்கிருந்தேன், ஆனால் எனக்கு தேவையானதையெல்லாம் நான் கேட்டேன். நீதிபதி குழப்பத்தில். நீதிபதி, ஒரு குருடனே எப்படி சாட்சியாக இருக்க முடியும்? வேலைக்காரன், ஏனெனில் நான் கேட்டேன். ஒரு மகன் மது ஊற்றினார். மற்றவர் கூறினார், முதலில் நீங்கள் குடியுங்கள் அப்பா, அவர்தான் கொலைக்காரன். இருவரும் மறுத்தனர். நீதிபதி மெளனத்தில். பேதாள், சொல்லுங்கள் அரசே. ஒரு வரிக்காக பார்வையற்றவன் ஒரு குற்றவாளியை கண்டறிந்தார். யார் விஷம் கலந்தார்கள்? விக்ரமாதித்யர், சிந்திக்கலாம். முதலில் குடியுங்கள் என்பது ஒரு வலயம். அதைச் சொன்னவர் விஷம் கலந்தது தெரிய வேண்டும். அதனால் தான் குடிக்கவில்லை. அவரே கொலைக்காரன். பேதாள், அருமையான தர்க்கம் அரசே, ஆனால் நீங்கள் மீண்டும் பேசிவிட்டீர்கள். பேதாள் மரபு காற்று போல் மறைந்துவிட்டான். விக்ரமாதித்யர், கண்கள் இல்லாதவர் உலகத்தை பார்க்க முடியாமல் போகலாம். ஆனால் உண்மையை கேட்டறிய முடியும். மேலும் கதை வேண்டுமா? லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.